அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கன்னி ராசிக்கு குரு பெயர்ச்சியால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இப்போ கன்னி ராசிக்கு 9ஆம் பாவகத்தில் இருக்கு. இந்த குரு 10ஆம் பாவகத்துக்கு மே 14ஆம் தேதி 2025 அன்று பெயர்ச்சி ஆகுது. 10இல் குரு பதவியில் மாற்றமா அல்லது பதவி பறி போகுமா என்பதை பற்றி தான் இந்த பதிவுல டீடைலா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி இந்த சனி பகவான் வந்து மார்ச் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வருது. அது கண்டகச்சனி. கண்டகச்சனி பாதிப்புகளை கொடுக்குமானாக கண்டிப்பாக கொடுக்கும். அது கணவன் மனைவி உறவு நிலையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய ஏற்படுத்தும். நம்ம பெருசா பேராசைப்படாம அல்லது பிறர் பொருளுக்கு ஆசைப்படாம இருக்கிற வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும்னு வச்சுங்களேன், பெருசா பாதிப்பு இல்லை. தவறான நண்பர்களோட பழக்க வழக்கம், தவறான உறவுகளோட நாட்டம், இதெல்லாம் வந்து குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும் இந்த கண்டகச்சனி 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால. அதே போல இப்போ பெரிய பாசிட்டிவ் என்னன்னாக மே 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி, அதுக்கான பலனை நாம ஏற்கனவே போட்டிருக்கிறோம். ஈவன் சனி பயிற்சி பலன்களும் ஆல்ரெடி போட்டாச்சு. இதுல ராகு வந்து 7ஆம் இடத்துலயும் கேது வந்து ஜென்ம ராசியிலையும் இருக்கிறது. கடந்த ஒரு 6-7 மாசமா கன்னி ராசிக்கு உடல்நல தொந்தரவுகள் பாதிப்பு, கடுமையான ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தம், எதுலையுமே ஒரு திருப்தி இல்லை, நிம்மதி இல்லை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இப்ப இருந்துட்டு இருக்கோம். அது கணவன் மனைவி உறவு நிலையில கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அல்லது உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லைன்னா வாழ்க்கை துணைவருக்கு உடல்நல பாதிப்பு, தொந்தரவு, அதற்கு பணம் செலவு பண்றது, அல்லது உடன் இருப்பவர்களுக்கு பாதிப்புகள், அதற்கு பணம் செலவு பண்றது, இப்படி தேவையற்ற விரயங்கள், இந்த மாதிரி ஜென்மக்கேது கடுமையான பாதிப்புகளை கொடுத்துட்டு இருக்கு. அதுவும் உத்திரம் நட்சத்திரத்துக்கு இந்த சில மாதங்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதுல வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கு. என்னன்னா குரு பார்வையும் சுக்கிரனோட பார்வையும் உங்க ராசிக்கு இருக்கிறதுனால இதை தாக்கு பிடிக்கிறீங்க. நமக்கு நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்குது, இதுக்கெல்லாம் என்ன காரணம், ஏன் இப்படி வருது அப்படின்ற விஷயத்த இந்த காலகட்டத்துல நீங்க உணர்வீங்க. இதுதான் கர்மான்றது. அதாவது ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களை விட்டு விலகும் போது உங்களுடைய ஒரு கர்மா கழிந்ததாகவே அர்த்தம். அந்த வகையில இப்ப குரு பகவான் வந்து மே 14ஆம் தேதி பயிற்சி ஆகுது. குரு பகவான் 10ஆம் பாவகத்துக்கு வர்றதுனால என்ன விதமான நன்மைகள் ஏற்படும் அல்லது என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். பொதுவாகவே 10ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய குருவோட பார்வையெல்லாம் சிறப்பா இருக்குங்க. அதாவது குரு வந்து 4ஆம் இடத்தை பார்க்கும், தன் வீட்டையே பார்க்குது. அந்த வகையில வந்து 10ஆம் பாவகத்தில் வரக்கூடிய குரு பகவானால் முதல்ல நோய் நீங்கும், உடல் நலத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் நீங்கும், மன அழுத்தம் குறையும். இந்த ராகுகேது பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு மன அழுத்தம் இல்லை. ஜூன் மாசத்துல இருந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்க போறீங்க, தெளிவான சிந்தனையோட முடிவெடுக்க போறீங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாம வாழ போறீங்க, விரயங்கள் ஆகாம இருக்கும், யாருக்கிட்டையும் போய் ஏமாறாம இருப்பீங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இப்போ 4ஆம் இடத்துக்கு இந்த குரு பார்வை இருக்கிறதுனால சுகம் மேலிடும். வீடு வாகனம் சம்பந்தமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் சில பேருக்கெல்லாம் ஏற்படும். பழைய சொத்து வித்துட்டு புதிய சொத்து வாங்குறது, அல்லது விற்க முடியாத சொத்தை வித்து ஆதாயம் பெறுறது, கால்நடைகள் மூலம் ஆதாயம் பெறுறது, விவசாய தொழில் இருக்கிறவங்கன்னா அந்த மூலம் ஆதாயங்கள் வர்றது. இப்படி பாத்தீங்கன்னா நாலாம் பாவகம் என்பது பல்வேறு நன்மைகளை கொடுக்கக்கூடிய இடம். அந்த பாவகத்துக்கு குரு பார்வை இருக்கிறது நல்லது. அதே போல இந்த குரு 10ல இருக்கிறதுனால ரெண்டாம் இடத்தையும் பார்க்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு பணம் வரும். ஏதோ ஒரு வகையில பொருளாதார ரீதியாக கையை கடிக்காம பணம் வரும். அதனால நீங்க எல்லா விஷயத்தையுமே சமாளிக்க முடியும் அப்படின்றதுதான் நான் சொல்ல வர்றாரு. இப்ப 10ஆம் பாவகத்துல குரு வராரு, பதவி மாற்றம் ஏற்படுமா தொழில் விஷயமா அப்படின்னாக்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷன் கண்டிப்பாக ஏற்பட்டு அதனால வேற ஒரு தொழிலுக்கோ வேற ஒரு வேலைக்கோ மூவ் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. சில பேருக்கெல்லாம் வந்து வேலை பிடிக்காம நீங்களே வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு மூவ் பண்ணுவீங்க. சில பேருக்கு கம்பெனிலேயே பாத்தீங்கன்னாக்க பதவி உயர்வு கொடுத்து வேற டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸ் பண்ணலாம். சில பேருக்கு வந்து பதவி உயர்வும் கொடுக்காம டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸும் பண்ணலாம். சில பேருக்கு அவங்களே கூட வேலையை விட்டு உங்களை எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து எப்படி எல்லாருக்கும் வெவ்வேறு மாதிரி நடக்குதுன்னா நடக்கக்கூடிய பிராப்தங்கள் தான். உங்களுக்கு இருக்கக்கூடிய தசாபுக்தியோட பலனும் இங்க ஆட் ஆகுது. அதே போல உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகமும் அதுக்கான பலனை கொஞ்சம் கொடுக்கும். அந்த வகையிலையும் நாம கொஞ்சம் உங்க ஜாதகத்தை வச்சு கொஞ்சம் செக் பண்ணிக்கங்க. இப்போ ஒரு யோக கிரகத்தோட தசை புக்தி நடக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு பாசிட்டிவான மாற்றமாவே இருக்கும். ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட்டுக்கு நீங்க போவீங்க. ஒரு வேலையே போயிட்டா கூட இன்னொரு வேலையில அதை விட பெட்டரான ஆப்ஷனே கிடைக்கும். ஊதிய உயர்வோட அல்லது பதவி உயர்வோடு கிடைக்கும். அரசு பணியில் இருக்கீங்கன்னா பதவி உயர்வோட மேலதிகாரி ஆவீங்க, வேற ஒரு இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனா நமக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி சரியில்லை, நமக்கு இப்போ பிராப்தமும் இல்லை அப்படின்னாக்க, அந்த மேலதிகார ஆகிறதுக்கான பிராப்தமே இல்லை அப்படின்னாக்க இருக்கிற வேலையிலேயே டென்ஷனோட ஒர்க் பண்ற சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் நீங்க வந்து அசால்ட்டா இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களை அசால்ட்டா வேலையை விட்டு எடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையும் பிரைவேட் வேலையில் இருப்பவர்களுக்கு இருக்கு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வேலையில ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷன் இருக்கும், ஒர்க் ப்ரெஷரும் இருக்கும். அதுதான் இங்க நான் சொல்ல வருது. 10ல் இருக்கக்கூடிய குரு பதவியில் மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்க சப்போஸ் வந்து பிரைவேட்ல வேலையில இருக்கிறீங்கன்னாக்க வேற ஒரு இடத்துக்கு மூவ் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி வேற ஒரு இடத்துக்கு மூவ் பண்றீங்கன்னாக்க அந்த இடத்துல சில மறைமுக எதிரிகளால் உங்களுக்கு சில தொல்லைகள் வரலாம். ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கு. கூட்டாளிகள், கோ எம்ப்ளாயர்ஸ் இவங்களால உங்களுக்கு வந்து சில மன கஷ்டங்கள் அல்லது சில பாதிப்புகளும் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நேம் ஷேக் ஆகிற மாதிரியான விஷயங்களும் ஏற்படும். அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் எல்லார்கிட்டையும் ஒரு ஸ்மூத்தா பிஹேவ் பண்ணுங்க. ரிலேஷன்ஷிப்பை ஸ்மூத்தா பிஹேவ் பண்ணீங்கன்னா நல்லது. ரொம்ப க்ளோஸா போக வேணாம், ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கவும் வேணாம். What is வாட்ன்ற லெவல்ல கரெக்டா மெயின்டைன் பண்ணீங்கன்னாக்க உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மேலதிகாரி ஆகட்டும் அல்லது சக பணியாளர்கள் ஆகட்டும் அவங்களால உங்களுக்கு பாதிப்புகள் வராது. அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தது குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டாக 10ல இருக்கக்கூடிய குருவை பொறுத்தவரையில 6ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு, அதே போல 4ஆம் பாவகத்தை பார்க்கிறாரு. இந்த கணவன் மனைவிக்குள் மட்டும் பாத்தீங்கன்னாக்க உறவு நிலையில சில கருத்து வேறுபாடுகள் வரும். நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுறதுதான் நல்லது பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க. ஆனாலும் இந்த குரு 4ஆம் இடத்தை பாக்குறதுனால அதாவது சுகம் மேலிடும். அந்த வகையில திருமண வாழ்க்கையில தாம்பத்திய சுகம், மகிழ்ச்சி இதெல்லாமே இருந்துகிட்டு தான் இருக்கும். ஒற்றுமையா இருக்கக்கூடிய கணவன் மனைவியை பொறுத்தவரையில சொல்றேன், ஒரே வீட்டுல இருக்கீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த கலசர தோஷம் தாரதோஷம் இருந்து ஒன்னா இருக்கிறீங்கன்னா சற்று பிரிந்து இருக்கிற நிலைமை, வேலை விஷயமா நீங்க ஒரு ஊர்ல இருக்கிறது, வாழ்க்கை துணைவர் ஒரு ஊர்ல இருக்கிறது போன்றவையும் இந்த காலகட்டத்துல ஏற்படும். அல்லது சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்பு, தேவையில்லாத உறவுகள், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் இந்த மாதிரி ஏற்பட்டு அதனால குடும்ப வாழ்க்கையில சில சிக்கலும் உருவாகும். இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களை வந்து இந்த மாதிரி தேவையற்ற மனிதர்களுடைய தொடர்புகளையும் ஏற்படுத்துவார். அந்த தேவையற்ற மனிதர்களுடைய தொடர்பால பாதிப்பு உண்டு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்க 5க்குரியவன் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. காதல் வரும், காதல் சக்சஸ் ஆகும். சில பேருக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகாதவர்களாக இருக்கீங்கன்னாக்க உங்களுக்கு புதியவர்களோட நட்பு அல்லது காதல், அது வந்து உங்களோட வயதில் வித்தியாசம் உள்ளவர்கள், அதாவது ஒண்ணு வயது அதிகமா இருக்கும் அல்லது வயது குறைவா இருக்கும், இப்படி வயதில் வித்தியாசம் உள்ளவர்கள், இன்டர் கேஸ்ட் அல்லது ஏதோ ஒரு வகையில வந்து மாற்று மொழி பேசுறவங்க, வேற்று மதத்தினர், அவங்களோ மேல ஒரு காதலோ அல்லது ஒரு ஈர்ப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது ஓரளவுக்கு சக்சஸ் கூட ஆகும். உங்களுடைய வாழ்க்கை துணைவரால் கூட ஆதாயம் எல்லாம் இருக்கும். உங்க ஒற்றுமையாவே இருக்கிறீங்க, ஒரே வீட்டுல இருக்கீங்கன்னா கூட வாழ்க்கை துணைவரால் ஆதாயம் வரும். ஆனா வாழ்க்கை துணைவருக்கு உடல்நல பாதிப்பு, தொந்தரவுகள் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு பெரிய முடிவுகள் எடுக்காம இருக்கிறது நல்லது. உங்க சுய ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த முடிவு எடுக்கிறதும் நல்லது. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில 6ஆம் பாவகத்துக்கு இந்த குரு பார்வை இருக்கிறதுனால 6ஆம் இடத்துல ராகு இருக்கும், 12ல கேது இருக்கும். அந்த வகையில புதிதாக வேலை தேடக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். எக்ஸாம் எழுதுறீங்க, அரசு தேர்வு எழுதுறீங்கன்னா அரசு தேர்வுல வெற்றி ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க, தேர்வு எழுதுறீங்கன்னா அதுல வெற்றி உண்டு. நீட் போன்ற எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீட் எக்ஸாம் எழுதுறீங்க, சக்சஸ் ஆகுமானா கண்டிப்பா சக்சஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. மருத்துவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் இந்த 6ஆம் பாவகத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால கடன் படக்கூடிய வாய்ப்பும் உண்டு, எதிரிகள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. குறிப்பா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சில உறவுகளால எதிர்ப்புகளை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதனால உறவுகளோடவும் ஒரு ரொம்ப க்ளோஸா இல்லாம இருக்கிறது நல்லது. 6ஆம் இடத்துக்கு இந்த குரு பார்வை இருக்கிறதுனால வழக்குகளில் இருக்கீங்க அல்லது வழக்கு ஒன்று புதிதாக வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஆல்ரெடி வழக்குல இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க இந்த நேரத்துல சாதகமான முடிவுகள்லாம் வரும். சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல வழக்கு அல்லது ஒரு எதிர்ப்பு இந்த மாதிரியான சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்துல வரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேர்கிட்ட பழகும் போது, சில பேர்கிட்ட பேசும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் வாங்கி வீடு வாங்குறது, சொத்து கடன், வீடு கடன், வாகன கடன் போன்றவையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு கடுமையான ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் டென்ஷன்லாம் நிறையவே இருக்கும். வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் உங்களை டென்ஷன் படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க.
அல்லது நீங்க சந்திக்கக்கூடிய நபர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் செய்றீங்கன்னா அவர்களால் உங்களுக்கு ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனாலும் வருமானம் கண்டிப்பாக வருமானம் வரும். அகலக்கால் வைக்காதீங்க. கடன் பெற்று தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக பெரிய முயற்சியெல்லாம் எடுத்தீங்கனாலும் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கு. அதனால கொஞ்சம் பாத்துங்க. அதே போல உங்க சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிட்டு எந்த ஒரு பெரிய முடிவுகளையும் எடுக்கிறது நல்லது. உங்க வார்த்தைக்கு ஒரு மதிப்பு வரும், பணம் வரும், ஒரு ரைட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, அதெல்லாம் பாசிட்டிவான விஷயம். தொலைதூர பயணங்கள் சில பேருக்கு சாத்தியமாகும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க கூட தாய்நாட்டுக்கு வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. இப்படி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு. மேலும் இந்த ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு இருக்கு உங்க ஜாதகத்துல இருக்குன்னா அதை செக் பண்ணி பாருங்க. இந்த ராகு மேல இந்த கோச்சார குரு ரியாக்ட் ஆகும் போது பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு வரவேண்டிய பணம் தடைபட்டு வரும். தொழில இன்னும் கொஞ்சம் கூடுதலான நெருக்கடிகள் இருக்கும். வேலை மாற்றம், இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல இந்த இடத்துல கேது இருந்தாலையும் பாத்தீங்கன்னாக்க குறிப்பா கேது மேல கோச்சார குரு போகும்போது ஆன்மீக பயணங்கள்லாம் போவீங்க, மகான்களுடைய தொடர்புகள் ஏற்படும், ஆன்மீக விஷயத்துல அதிக ஈடுபாடு காட்டுவீங்க. அதே சமயத்துல இந்த கேது மேல கோச்சார குரு போகும்போது கடன் ஏற்படும். கடன் விஷயத்துல கவனமாக இருக்கணும். மேலும் புதனே அங்க ஆட்சி பெற்று இருக்குன்னாக அந்த புதன் மேல இந்த கோச்சார குரு போகும்போது புதிய நண்பர்கள் வருவாங்க, காதல் வரும், காதல் சக்சஸ் ஆகவும் வாய்ப்பு உண்டு. அதே போல இந்த புதன் மேல கோச்சார குரு இருக்கும் போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் விருத்தி ஆகும், டெவலப்மெண்ட் உண்டு. அந்த இடத்துல சனி இருக்குன்னு வச்சுங்களேன், ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி உங்க ஜாதகத்துல இருக்குன்னா அதன் மேல இந்த கோச்சார குரு வரும்போது புதிய தொழிலை கையில எடுப்பீங்க, வேற வேலைக்கு போவீங்க, பதவி உயர்வு கிடைக்கலாம், அல்லது புதிய ஜாப்ல ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது வந்து உங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கொடுக்கும். சோ மொத்தத்துல பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கூட சனி இருந்தா ரொம்ப நல்லதுதான். அதாவது நீங்க தொழில நல்லா டெவலப் ஆவீங்கன்னு அர்த்தம். அதே போல சூரியன் இருந்தாலையும் அதன் மேல கோச்சார குரு வரும்போது தொழிலில் புகழ், பதவி உயர்வு, கௌரவம், அதே போல மூத்த மகனால் ஆதாயம், மகிழ்ச்சி, அதே போல தந்தைக்கு முன்னேற்றங்கள், தொழிலிலும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும், பிரச்சனை கிடையாது. ஆனா வேலையில ஒரு மாற்றம் ஏற்படும், இடமாற்றம் அல்லது வேற ஒரு மாற்றம் செய்வீங்க. தொழில் செய்யக்கூடியவர்கள் வேற தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேலும் செவ்வாய் இருந்தாக கோச்சார குரு இந்த செவ்வாய் மேல ரியாக்ட் ஆகும் போது பெண்களாக இருக்கீங்கன்னா திருமணம் ஆகும். அதே போல தொழிலிலையும் ஒரு பதவி உயர்வு ஏற்படும், ஊதிய உயர்வு கிடைக்கும். ஆனா ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன்லாம் இருக்கும், ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே போல இந்த 10ஆம் பாவகத்துல சுக்கிரன் இருக்குன்னாக வீடு நலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், காதல் ஏற்படும், திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சுக்கிரன் மேல இந்த கோச்சார குரு ரியாக்ட் ஆகும் போது பாத்தீங்கன்னாக்க எதிர்பாலினரால் ஆதாயங்கள் ஏற்படும், தொழிலையும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், வேலையிலையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானம் கூடுதலாகவே கிடைக்கும், பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. சோ இப்படி ராகு கேது அங்க இருக்குன்னாக மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை. ஆனா கேது இருந்தா ஒரு நன்மை என்னன்னாக்க நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு உரிய மருத்துவம் கிடைக்கும். சப்போஸ் அந்த இடத்துல ராகு இருக்குன்னா கோச்சார குரு அதன் மேல ரியாக்ட் ஆகும்போது நீண்ட நாள குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான விஷயமும் இருக்கு. சோ அப்போ பாத்தீங்கன்னாக்க இந்த கோச்சார குரு 10ஆம் பாவகத்துக்கு வருது. 10ஆம் பாவகத்துல உங்க ஜாதகத்துல என்ன கிரகம் இருக்கு என்பதையும் தெரிஞ்சுங்க. இப்போ தசாபுக்தியும் பார்க்கணும். இப்போ இந்த கன்னி ராசிக்கு ஜென்ரலா இப்ப குரு தசை நடக்குது, குரு புக்தி நடக்குதுன்னாக்க திருமணம் ஆகாதவர்களாக இருந்தீங்கன்னா திருமணம் ஆகும், உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல கன்னி ராசியா இருக்கீங்க, சனி தசை நடக்குது, சனி புக்தி நடக்குதுன்னாக்க நீங்க இந்த எதிர்பாலினர்கிட்ட பழகுறதுல கவனமா இருக்கணும். பிற உறவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுல கவனமா இருந்தீங்கன்னாவே ஃபேமிலி லைஃப்ல பிரச்சனை இல்லாம இருக்கும். வேலையில ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். அதாவது உங்க ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல உங்க கூட பணிபுரியவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே ராகு தசை நடக்குது, குரு புக்தியே நடக்குதுன்னா கூட உங்களுக்கு வந்து பெட்டரா தான் இருக்கும். அதாவது இந்த காலகட்டத்துல புதிய வாய்ப்பு கிடைக்கும், வேலையில போய் ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். வேலை இல்லாதவர்களாக இருந்தீங்கன்னாக்க, திருமணம் ஆகாத இருந்தா கூட திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஈவன் புதன் புக்தியா நடந்தா கூட, ராகு திசையில புதன் புக்தி நடந்தா கூட. இப்போ அதே சனி திசையில குரு புக்தி கடைசி புக்தி நடக்குதுன்னா கூட அசட் வாங்குவீங்க, நிலம், லேண்டு அல்லது வீடு வாங்குறது இதெல்லாம் ஏற்படும். திருச்செந்தூர் முருக பெருமானை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க மறக்காம. வியாழக்கிழமை விசாக நட்சத்திரமாக இருக்குனாக அங்க திருச்செந்தூர்ல இருங்க, பல நன்மைகள் ஏற்படும். விசாக நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க அந்தணர்கள், சான்றோர்கள், மதிக்கத்தக்க மனிதர்கள், ஆசிரியர்கள் இவர்களுக்கு நீங்க உங்களால் முடிந்த உதவி, குறிப்பா ஆடை தானம், அன்னதானம் செய்யறது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதை அவங்க பயன்படுத்தணும், ஆடை தானம் கொடுத்தாக நீங்க. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.